யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Zurich ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஞானசேகரன் சோமலிங்கம் அவர்கள் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சோமலிங்கம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற திருநாவுக்கரசு தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், புஷ்பதர்ஷினி தர்ஷினி அவர்களின் அன்பு கணவரும், கணோதா அவர்களின் அன்பு தந்தையும், புகனேஸ்வரன் புகனன், காலம் சென்றவர்களான ராஜேஸ்வரன் ராசன், அகிலேஸ்வரன் அகிலன் மற்றும் சந்திரகாந்தி செல்வி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், முரளிதரன் தரன் அவர்களது அன்பு அத்தானும், லீசா, ஈசன், விஜய், காலம் சென்ற கலையரசி, தமிழினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.